அலையும் வாழ்வும் வள்ளவிளை மீனவ மக்களின் வாழ்வியல் குறிப்புகள். இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். புத்தகம் எழுதிட்டு இருக்கும் போதே சகோதரர் சில குறிப்புகளுக்கு என்னிடம் வந்தார். இதில் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே கடந்த கால வள்ளவிளையின் பூர்வீகம், தொழில் செய்த முறைகள், முன்னால் எப்படி தொழில் செய்தோம், ஒவ்வொரு காலகட்டத்திற்கு ஏற்ப நமது மக்கள் எவ்வாறு அந்த தொழில் முறையை மாற்றினார்கள், கண்டுபிடித்தார்கள், புதிய யுக்திகளை கண்டுபிடித்தார்கள் என்ற குறிப்புகள் இருக்கின்றது. இப்போ கூட நமக்கு திரும்ப திரும்ப நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், ஒன்றிய அரசும் மாநில அரசும் நம்ம மீனவர்களுக்கு எதுவுமே செய்யவில்லை என்றால் கூட நமது மீனவ மக்கள் வாழ முடியும், வாழ்க்கையை உருவாக்க முடியும் என்ற கருத்துக்களை இதில் பதிவு செய்திருக்கின்றோம். இப்பதான் நமக்கு மீன்வளத்துறை, அதில் உள்ள நலவாரியங்கள், இதற்கு முன்னால் என்ன கிடைத்தது? எதுவுமே நமக்கு கிடைக்காமையே கடந்த காலங்களில் போர்ச்சுகீசில் கொண்டு வந்த அந்த கரமடி போன்ற மீன்பிடி தொழிலை மட்டும் நம்பாமல் கட்டுமரம், பிளைவுட்டு, கரமடி தாண்டி திரும்பவும் வள்ளங்களையே, பிளைவுட் வள்ளங்களே கரமடி, விசைப்படகு, விசைப்படகுலையும் விதவிதமான தொழில் முறை, சூர மீன் பிடிக்கிற தனி முறை, அதுலையும் எப்படி நமக்கு ஒரு ஆபத்தான நேரங்கள்ல நம்ம தகவல்களை மற்ற விசைப்படகுகளுக்கோ இல்ல கப்பல்களுக்கோ தெரிவிக்கக்கூடிய வயர்லெஸ் டெக்னாலஜி எப்படி பயன்படுத்துவது, ஏஎஸ் டெக்னாலஜி எப்படி பயன்படுத்துவது, இப்போது சேட்டலைட் போன் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நமது மீனவ மக்கள் வளர்ந்திருக்கிறார்கள் என்ற முக்கிய கருத்துக்களை இதில் பதிவு செய்திருக்கின்றார். வள்ளவிளையினுடைய முன்னாள் குறிப்புகள், இங்க வாழ்ந்த மக்கள் யார், எப்படி கிறிஸ்தவர்கள் ஆனார்கள், இங்க வாழ்ந்த மக்களின் இனம் என்ன, புனித பிரான்சிஸ் சவேரியார் அவர் வாழ்நாளில் 12 தேவாலயங்கள் கட்டினார். அதில் ஒன்று வள்ளவிளை. ஏன் வள்ளவிளை கோயில் கட்டினார்? அந்த கோயில் என்ன ஆனது? ஏன் சிஎஸ்ஐ காரர்கள் நம்ம ஊர்ல வந்து நம்ம தேவாலயத்தை ஏன் தீ வச்சு கொளுத்த வேண்டும்? அந்த தேவாலயத்தில் இருந்த முக்கிய பீட பொருட்கள் இப்போ எங்கே? ஏன் அப்போதைய நபர்கள், நம்ம ஊர் ஆட்கள் அந்த ஆலயத்தில் இருந்த பீட பொருட்களை ஏன் வேற நாட்டுக்கு வித்தார்கள்? தூம்பா பெட்டகம், இந்த தூம்பா சொரூபம் யாரால் உருவாக்கப்பட்டது? எதற்காக நமது ஊரில் இருக்கின்றது?
அதற்கு பின்னால் இந்த பிரான்சிஸ் சேவியர் கட்டின கோயில் இங்கே எரிக்கப்பட்ட பிறகு இந்த தேவாலயம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டது, இந்த கடந்த கால வாழ்க்கையில் நமது கிராமம் எப்படி கேரளாவுக்கு தொடர்பும் தமிழகத்துக்கு தொடர்பு இல்லாமலேயும் புவியியல் அமைப்பு அரசியலமைப்பு தமிழ்நாட்டில் இருக்கிறது, இது போன்ற விரிவான ஒரு வரலாற்று குறிப்புகளை பதிவு செய்ய ஒரு புத்தகத்தை எழுதவும் கேட்டிருக்கின்றேன். எனவே சுனில் அவர்களை மேலும் நமது வள்ளவிளையின் வரலாற்று பதிவுகளை, விரிவான ஒரு வரலாற்று பதிவுகளை ஒரு புத்தகமாக வெளியிடவும் அன்போடு கேட்டுக்கொண்டு வாழ்த்தி பாராட்டுகின்றேன். நன்றி.